அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். venus vastu Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. இன்று பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் தான் வீட்டினுடைய லைட்டிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த வெளிச்சம். இதை வந்து நம்ம ஒரு முக்கியமாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதுவரை இந்த பதிவு வந்து நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. இது ஒரு புதிய வீனஸ் வாஸ்துவின் ஒரு முக்கியமான ஒரு புதிய அப்டேட், ஒரு புதிய தகவல். இதுவரை யாருமே சொல்ல சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை இந்த விஷயத்தை. நம்ம எப்போதுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆள், எப்போதுமே ஒரு ஒரு வித்தியாசமான அணுகுமுறை என்னிடம் இருக்கும். சும்மா டெக்னிக்கல் அப்படிங்கிறது வந்து இருந்தாலும் வாஸ்துவில் வந்து என்னுடைய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு தேடுதல். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பார்க்கக்கூடிய விதம் அது வந்து முற்றிலும் வந்து அது வேற அப்படிங்கிறதான் உண்மை. அந்த வகையில் ஒரு வீட்டிற்கு லைட்டிங் அப்படிங்கிறது வந்து நான் இன்றைக்கு வந்து சொல்கிறேன். எப்போதுமே வந்து ஒரு வீடு வந்து இப்போ இரவு நேரங்கள் வைங்க. இப்போ இரவு நேரங்களில் உதாரணத்துக்கு இப்போ ஒரு தெற்கு பார்த்த மனை எடுத்துக்கோங்க. தெற்கு பார்த்த மனையில் இப்போ நிறைய இடங்கள்ல ஓவர் ஹெட் டேங்க் வந்து தென்மேற்கில் இருக்கும். எல்லா இடங்கள்லையும் ஓவர் ஹெட் டேங்க் தென்மேற்கில் இருக்கும். இப்போ தென்மேற்கு தெற்கு பார்த்த மனையில் நான் குறிப்பாக இந்த விஷயத்த சொல்கிறேன், லைட்டிங் பற்றி. இது வந்து ஒவ்வொரு திசைக்கும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஷார்ட் பீரியடில் சின்ன சின்ன விஷயங்களை விளக்கமாக சொல்லிட்டு ஒவ்வொரு டைரக்ஷனுக்குமே நான் வரிசையாக பதிவு கொடுக்குறேன், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்று வந்து தெற்கு பார்த்த மனையில் இந்த லைட்டிங் பற்றி நம்ம ஒரு சின்ன கான்செப்ட் தான் அதை பார்க்க போகிறோம். இது முக்கியமான விஷயம். அப்போது நான் வாஸ்து என்னுடைய அனுபவத்தில் சில வீடுகளில் பார்க்கும்போது அப்போது ஒரு ஒரு வியூ பண்ணுறேன். ஒரு வீடை வந்து நம்ம இரவு நேரத்தில் அதை வாட்ச் பண்ணும்போது என்னுள் நான் நம்ம தான் தேடுதல் தானே. அப்போது அந்த இடத்துல நான் அந்த வாஸ்து எனக்கு அறிமுகப்படுத்திய காமிச்சு கொடுத்த ஒரு விஷயந்தான் என்னென்னா, தெற்கு பார்த்த மனையில் உச்ச வாசல் அப்படிங்கிறது தென்கிழக்கு தெற்குல தான் இருக்கும். இது நிச்சயமான உண்மை, இருக்கணும். தென்மேற்குல வாசல் இருக்கக்கூடாது. ஆனால் இது இன்ஜினியர்ஸாக இருந்தாலும் சரி, ஆர்கிடெக்ட் யாராக இருந்தாலும் சரி, என்னுடைய வாஸ்து பார்க்கக்கூடிய சில பேர் கூட இந்த தவறுகளை பண்ணியிருக்கலாம், இனிமேல் பண்ணக்கூடாது. அப்போ தெற்கு பார்த்த மனையில அந்த லைட்டிங் வெளிச்சம் சொல்றோம் பார்த்தீங்களா, அது வந்து வீட்டிற்கு வெளியில நான் சொல்லக்கூடிய இந்த லைட்டிங் சிஸ்டம் வந்து வீட்டிற்கு வெளியில, வீட்டிற்கு வெளிப்புறத்துல வந்து நீங்க அந்த எலிவேஷன் பண்றேன்னு சொல்லி லைட்டிங்கை வந்து நிறைய பேர் என்னன்னா தென்மேற்கு, மேற்கு, தென்மேற்கு, தெற்கு, இந்த தென்மேற்கு சார்ந்து இந்த எலிவேஷன்ஸ் லைட்டிங் இதே போல அமைப்புகளை வந்து நான் அந்த இடத்துல பார்க்குறேன். இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய ஒரு வீட்டினுடைய நம்ம வாசல் தலைவாசல் வந்து தென்கிழக்குல தெற்கு இருக்கும் பட்சத்தில் ஒரு வீட்டுக்கு வர்றவங்களுடைய பார்வை எதை நோக்கி இருக்கணும்? நம்ம வீட்டுக்கு வராங்க ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அந்த பார்வை எதை நோக்கி இருக்கணும்? உங்களுடைய உங்களுடைய பார்வையாக இருந்தாலும் சரி, வரக்கூடியவங்க பார்வையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வீட்டினுடைய ஃபுல் அட்மாஸ்பியரையும் அவங்க வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. அப்போது குறிப்பாக இந்த உச்சம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த உச்சத்தில் வந்து நீங்கள் லைட்டிங் வச்சுக்கோங்க, ஒன்றும் தவறு கிடையாது. பட் இந்த தென்மேற்கு பகுதியில் நீங்கள் வந்து அதிகப்படியான லைட்டிங், ஒரு வீட்டில் பார்க்குறேன் தென்மேற்கு அந்த ஓவர் ஹெட் டேங்க் மேலெலாம் சுற்றி லைட்டு, அப்படியே ஸ்லாப் போட்டு சுற்றி லைட்டிங். அப்போ உங்களுடைய தாக்கம், அந்த பார்வைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது எல்லாமே எதன் மீது அதிகமாக இருக்கும்? ஒரு மக்களினுடைய கவனம், ஈர்ப்பு, அது வந்து எதன் மீது அதிகமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தென்மேற்கு சார்ந்தே இருக்கும். அப்போ ஒரு வீடு மிக சிறப்பாக வாஸ்து முறைப்படி கட்டி ஏன் எதுக்குன்னு தெரியாது இல்லையா? அப்போ நான் பார்க்கும்போது இதை அறிந்த கண்டுபிடிச்சேன்னு சொல்லலாம், கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஒரு ஒரு சின்ன விஷயந்தான் இது, எல்லாருக்கும் பயன்படும். அப்போது லைட்டிங் பண்ணும்போது இந்த தென்மேற்குல வந்து நீங்கள் அதிகப்படியாக பண்ணாதீங்க. தென்மேற்கு அப்படிங்கிறது வந்து ஒரு அதாவது இரவு நேரங்களில் இருட்டாக இருப்பது தான் நல்லது. எனக்கு வெளிச்சம் வேணும், ஒரு நார்மலான ஒரு லைட்டு வச்சுருந்தா பரவாயில்ல. உங்களுக்கு வந்து தென்மேற்குல உயரமாக ஓவர் ஹெட் டேங்க் வரைக்கும் மேலே ஒரு ஸ்லாப்பு, கீழே ஒரு ஸ்லாப்பு, சன்சைடு பல்பு எல்லாத்தையும் பார்க்கும்போது அந்த வீடு வந்து வியூ அப்படிங்கிறது அந்த உச்சம் வந்து உச்சம் வந்து வீக்காகி அந்த நீச்சம் வந்து அதிக பிரகாசத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். இதுவரை இந்த யூடியூப்ல இதுவரை யாரும் இந்த விஷயத்த சொல்ல வாய்ப்பே கிடையாது. இன்னும் பாருங்க எத்தனை பேர் இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க அப்படின்ட்டு. நான் இது போல் நிறைய விஷயங்களை வந்து நான் கொடுத்துருக்குறேன். பார்ப்போம், வருங்காலங்களில் நல்ல நல்ல தகவல்களை நான் கொடுக்குறேன். இந்த இது வந்து தெற்கு பார்த்த மனைக்கு நான் சொல்லியிருக்கேன். வடக்கு பார்த்த மனையை வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.